அஸ்யாம் எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். திருவிளக்கு பூஜாம் மகாலட்சுமி அனுக்கிரகம் பிரசாத சித்தியர்த்தம் பௌர்ணமி சுபதினாயாம் சாயரட்ச சாயங்கால மகா முத்துமாரியம்ம தேவதா சந்நிதிங்குரு திருவிளக்கு பூஜாகால இஷ்டதேவதா குலதேவதா எல்ல தேவதா கிராம தேவதா பரிபூரணம் ஆசீர்வாதம் சித்திரஸ்து. முத்துமாரியம்ம தேவதா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ரேணுகா பரமேஸ்வரி படவட்டம்ம தேவதா ஸ்ரீ
सिन्दूरारुणविग्रहां त्रिनयनां माणिक्यमौलीस्फुर तारानायकशेखरां सुदमुखी पापीनवशोरुहां पाणिभ्यां मणिपूर्णरत्नरक्तकं रत्नोत्पलं बिभ्रतीं सौम्यां रक्तरक्तरक्तकर्णां ध्यायेत् परामम्बिकाम्। ॐ श्री माता श्री महाराजराजश्री सिंहासनेश्वरी चिदग्निकुण्डसम्भूता देवकार्यसमुद्यता उद्यद्भानुसहस्राभा चतुर्पार्श्वमर्चिता रागस्वरूपभासाख्या गौरागाराम्बुजोज्ज्वला मनोरूपेश कोदण्डा पञ्चतन्मात्रसाय वदनस्त्र माङ्गल्य गणदोरणसिद्धिका भक्तलक्ष्मी परिभाव कमलमीनापलोचना नवसम्बल पुष्पाभ नासा दण्डविराजिता ताराकान्तितरस्कारी नासाभरणभासुरा कदम्ब मञ्जरी क्लुप्त कर्णपूरमनोहरा ताडङ्गैवणीभूत कपतोरुपमण्डला पद्मरागशिलादर्श परिभाविक कोलभू।
தவருக்கும் இறைவா போற்றி, தென்னாட்டுடைய சிவனே போற்றி போற்றி. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திகம்பராய திரிபந்தகாய திரிகாலிகாலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமः. ஓம் நினைவாகி மூல நினையாகி நேச நிஜரூபமான வடிவேல் மனமாகிய மூடி அறிவே இறங்கி பரமம் மயங்கி வாய். ஓம் சரவணபவ சுவாமினே நமः. அம்பா கருணை புரிவாய், ஜெகதம்பா கருணை புரிவாய். லம்போதரனை பெற்ற பார்வதியே அம்பா கருணை புரிவாய்.
அந்த விளக்கு பூஜையில ஒரு பாட்டு பாடுங்க.
விளக்கு ஆவாகனம் பண்ணிக்க. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. திருவிளக்கு தேவி ஸ்ரீ அம்பிகாயை நமஹ. குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணணும். இப்போதைக்கு பூவால் பண்ணுங்க. ஆசனம் சமர்ப்பயாமி, அர்க்யம் சமர்ப்பயாமி, சுத்தோதக பரிமள சுகந்தக கந்தான் தாரயாமி, கந்தசோபி அர்ச்சனா குங்குமம் சமர்ப்பயாமி, புஷ்பமாலிகாம் சமர்ப்பயாமி, புஷ்பை பூஜயாமி. ஓம் சர்வமங்களாயை நமஹ. முதல்ல வந்து புஷ்பத்தால் விளக்கு பண்ணுங்க. புஷ்பத்தால் சர்வமங்களாயை நமஹ, சர்வசித்தியாயை நமஹ, தேவி நமஹ, பரமேஸ்வரி நமஹ, விசாசக்தி நமஹ, கிரியாசக்தி நமஹ, ஞானசக்தி நமஹ, சர்வசக்தி நமஹ, சுயம்புசக்தி நமஹ. ஓம் சர்வம் ஸ்ரீ சக்தி தேவி நமஹ, திருவிளக்கு தேவி நமஹ, மகாலட்சுமி நமஹ, தனலட்சுமி நமஹ, தானியலட்சுமி நமஹ, வீரலட்சுமி நமஹ, விஜயலட்சுமி நமஹ, கஜலட்சுமி நமஹ, சந்தானலட்சுமி நமஹ, சௌபாக்கியலட்சுமி நமஹ, மகாலட்சுமி தேவதாய நமஹ, தீபலட்சுமி நமஹ. நானாவித பரிமள பத்திர புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி, தூபதீபார்த்த அக்ஷதாம் சமர்ப்பயாமி. இப்போ குங்குமத்தால நமः. ஓம் சர்வாயை நமः. ஓம் விஜயாயை நமः. விஜயாயை நமः. வாண்யை நமः. சுகதாயை நமः. கௌரி நமः. வராஹை நமः. கமலப்பிரியாயை நமः. சரஸ்வத்யை நமः. கமலாயை நமः. மாயாயை நமः. மாதங்கை நமः. பத்மநாப சுதாயை நமः. காயை நமः. அபர்ணாயை நமः. லலிதாயை நமः. சாத்யை நமः. குமாரை நமः. சிவாயை நமः. சம்பவாயை நமः. குஹாயை நமः. மைத்ராயை நமः. விநாலாயை நமः. விஸ்வரூபிண்யை நமः. அஜாயை நமः. மருடாயை நமः. சிவத்யை நமः. ரோத்யாயை நமः. புத்யாயை நமः. அசலாயை நமः. சுஷ்மாயை நமः. பரத்பராயை நமः. உபாயை நமः. ஹிரண்யபிரகாயை நமः. சமுத்திரதாயை நமः. ஜயாயை நமः. மங்கள்தேவி நமः. தேவியை நமः. விஷ்ணுபக்தாயை நமः. விஷ்ணுபக்தே நமः. விஷாலமுக்தே நமः. நாராயண சமஸ்கிருதாயை நமः. ஓம் தாரித்ர நமः. சந்தானலட்சுமியே நமः. சௌபாகியலட்சுமியே நமः. அஷ்டலட்சுமியே நமः. ஐஸ்வரலட்சுமியே நமः. மகாலட்சுமி தேவதாய நமः. நான் சொல்லும்போது அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணதுக்கு அப்புறம் நைவேத்தியம் விளக்குக்கு தனியா நைவேத்தியம் உண்டு. அது கேசரி வருது. அது அப்படியே எல்லாரும் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாம். ஓகேயா? எல்லாருமே பிரசாதம் வரலன்னா எனக்கு சொல்லுங்க. கேசரி நைவேத்தியம், தூப தீபம் நைவேத்தியம்.
இந்த அஷ்டோத்தரம் முடிச்சுட்டேல?
இன்னொரு யாருன்னா எடுத்துங்க ஒரு ஸ்பூன் கரண்டி.
ஜோதி மணிவிளக்கே, ஸ்ரீதேவி பொன்மணியே, அந்தி விளக்கே, அலங்கார நாயகியே, கார்த்திகை விளக்கே, காமாட்சி தாயாரே, பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சை திரிப்போட்டு குளம்போல் எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் நெய் விளக்கு எந்தன் குடி விளங்க வைத்தேன் திருவிளக்கு மாளிகையும் தான் விளங்க மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான். முத்துமாரியம்மனை கண்டு மகிழ்ந்தேன் யான்.
தேவி தெளிந்திருந்தேன். தேவி வடிவம் கண்டேன். வஜ்ர கிரீடம் கண்டேன். வைடூரிய மேனி கண்டேன். முத்து கொண்டை கண்டேன். முழு பச்சை மாலை கண்டேன். சூட கண்டேன். பின்னல் அழகு கண்டேன். பிறை போல் நெற்றி கண்டேன். சாந்துடன் நெற்றி கண்டேன். தாயார் வடிவம் கண்டேன். கமல திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டும் கண்டேன். மார்பில் பதக்கம் என்ன மாலை அசைய கண்டேன். பல பசுவும் தான் கொடுத்து விக்கிரங்கள் வராமல் வேலி போல் காத்து ஆதரித்தெங்களை அருள் புரிவாயே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சிவகாமி தீபமே. கண்ணப்பன் கண்டு கழித்தமை தீபமே. காளகஸ்தியில் வாழும் ஞானாம்பாள் தீபமே. பூத தேகத்தை பொசுக்குமை தீபமே. வேதனை அகற்றும் விஞ்ஞான தீபமே. காலனை காலால் உதைத்தமை தீபமே. பாலமார் கண்டனை பாலமார் கண்டனை கண்டு மகிழ்ந்தேன் யான். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சக்தி நம. ஓம் ஞானசக்தி நம. ஓம் சர்வசக்தி நம. சுயம்பு சக்தி நம. சூலசக்தி நம. ஓம் துர்காயை நம. நவதுர்கா சிவதுர்கா தேவஸ்ய பத்னீசை நம. உக்ரஸ்ய தேவஸ்ய பத்னீசை நம. பீமஸ்ய தேவஸ்ய பத்னீசை நம. ருத்ரஸ்ய தேவஸ்ய பத்னீசை நம. நம. சசிசேகராய நம.
வாமதேவாய நம. விரூபாக்ஷாய நம. கபர்தினே நம. கமலாய நம. அந்தகாசுதாய நம. கங்கத்ராய நம. காலகாலாய நம. கிருபாநிதயே நம. பீமாய நம. பரசுஹஸ்தாய நம. மிருகபானவே நம. ஜகத்வாபினே நம. ஜகத்குருவே நம. சாருவிக்ரமாய நம. ஓம் சிவாய நம. பரமேஸ்வராய நம. ஓம் பவாய தேவாய நம. சர்வாய தேவாய நம. நட்சத்திர தேவதா. அவங்கவங்க நட்சத்திரத்தை நினைச்சீங்க. ஜென்ம நட்சத்திரே ஜென்ம ராசோ நாம நிவர்த்தி ரஸ்து. சககுடும்பானாம் நவக்கிரக திருஷ்டி, நாவாம்ச திருஷ்டி, சகல திருஷ்டி, கிட திருஷ்டி, தன திருஷ்டி, தானிய திருஷ்டி, சர்வ திருஷ்டி, கிரக திருஷ்டி, சகல திருஷ்டி நிவர்த்தியர்த்தம் நவக்கிரக தேவதா விவாக சுபமுகூர்த்தம் கல்யாண சுபமுகூர்த்த சித்திரஸ்து. எல்லாரும் பகவானை தியானம் பண்ணீங்க. அவங்கவுங்களும் பொண்ணு பையன் கல்யாணம் ஆகணும், கல்யாணம் வேண்டிங்க. குழந்தை வேணுங்கிறவங்க குழந்தை வேண்டிங்க, எல்லாம் வேண்டிங்க. அதை எல்லாமே சொல்லியிருக்காங்க. அதில் புத்திர பௌத்திரி பாக்கிய சித்தியர்த்தம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் கடவுளுடைய ஆசீர்வாதமும். அதே நேரத்தில் கல்யாண தடைகள் இருந்தால் அந்த கல்யாண தடைகள் வந்து கிரக தோஷத்தில் வரும் நிறைய. அதெல்லாம் போகணுங்கிறதுக்காக கல்யாணத்துக்கும் சொல்லிட்டேன். அவங்கவுங்க வேண்டிக்கலாம். தூபமாகிரேவ சர்வதேவானாம் தூபோயம் பிரகீர்த்தியதாம். தூபமாகிராபயாமி. இந்த கேசரி எடுத்து வச்சுங்க. பஞ்சபாத்திரத்தில் ஜல தண்ணி எடுத்துங்க. 3 வாட்டி சத்திய விதுரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோ ந பிரச்சோதயாத். தேவ சவித பிரசுவா சத்யம் ததிசேன பரிசிஞ்சாமி அமிதா பிதா நமஸ்தே. ஓம் பிராணாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிராணாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா. எல்லாரும் கை கூப்பி சொல்லுங்க. திருவிளக்கு தேவி ஸ்ரீ துர்காம்பிகாயை நமஹ. லலிதாம்பிகாயை நமஹ. கேசரி பட்சணம் விசேஷம் சமர்ப்பயாமி. ஓம் ராஜாதிராஜாதி பிரசங்கி வாங்கினே நமோ வயம் ருணாய குர்மஹே மேகாமங்கா மகாமாய மக்யம் தேவாய சமராய மகாராஜாய நமः. சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ர்யம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் தேவி தேவி நம. பஞ்சமுக தீப ஆவாக் தீபம் சமர்ப்பயாமி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம். எல்லாரும் கற்பனை காமிங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி சொல்லுங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி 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 ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். காமிச்சிட்டீங்களா? இப்ப தீபம் வரும். நான் நாலு வேதத்திலையும் இருக்கிறத சொல்லுவேன், காதுல வாங்கிங்க. நாலு வேதமும் சொல்லுவேன். இப்போ ஓம் அக்னிமேலே புரோகிதம் திக்விஜம் ஓதானம் ரத்னதாசகம் ஹரி ஓம். அக்னாயாகி விதஹே கணானா வித்யாதசி ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம். சன்னோ தேவி அபிஷ்டயே ஆபோ பவந்து பீதயே சய்யோ விஸ்வந்துனா. ரிக் யஜு சாம அதர்வண வேத பிரியாப்யோ நமः. ஓம் சங்கீத பிரியா சங்கீத மமதாலயா. நாலு வேதமும் சொல்லிட்டேன். அம்பாளுக்கு பாட்டு இப்போ சங்கீதம். இப்போ சங்கீதம் அம்பாளுக்கு வந்து தாலாட்டு.
ஜெய ஜெய சக்தி ஜெய ஜெய ஜெயமென பாடி பணிந்தோம் ஜெகமெங்கும் அமைதியை தா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. திருப்தியும் இன்பமும் வாழ்வில் துலங்க தேவையெல்லாம் அடைய, அம்மம்மா தேவையெல்லாம் அடைய, பக்தி பெருகிட பாடி பணிந்திட, பக்தி பெருகிட பாடி பணிந்திட பணிவாயன்பிதமை. ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய சக்தி.
லவ ஓம் சர்வஸ்யாந்தி சர்வ சர்வமேதாயதி சர்வம் தேவி ஸ்ரீ பரமேஸ்வரி நம. ஏகாத்தி தீபம் தரிசயாமி. ஏகாத்தி தீபம் தரிசயாமி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கற்பூராத்தி எடுத்தவங்களாம் குங்குமம் எடுத்து நெத்தியில் இட்டுக்கணும்.
அம்மா, தீபாரணம் முடிஞ்சவங்க விளக்க நம்ம மின்பரம் நிறுத்தி வடக்கு பக்கமா நகர்த்துங்கோ. தீபாரணம் பார்த்தவங்க நின்றுட்டு விளக்க சுத்தி எடுத்துன்னு வந்து.
யாரும் அவசரப்படக்கூடாது. இப்போ இதை முடிச்சதுக்கு அப்புறம் நான் சொல்லுவேன், விளக்க வந்து லைட்டா அசைக்கணும். அதாவது எண்ணெய் தீயெல்லாம் கொட்டுற மாதிரிலாம் கிடையாது, லைட்டா. புரியுதுங்களா? பிரசாதம் வாங்கிட்டவங்க அதை செய்யுங்க. சொல்லுங்க, திருவிளக்கு தேவி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி மகாலட்சுமி தேவதா திருவிளக்கு தேவி நமஹ. லைட்டா அசைச்சு விட்டுருங்க, பிரசாதம் வாங்கிடுங்க. வீட்டுக்கு எடுத்துட்டு போக கூடாது. வீட்டுக்கு போயிட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு சுவாமி இடத்துல விளக்கு ஏற்றி வச்சுட்டு தான் அது ராத்திரி ஃபுல்லா எரிஞ்சாலும் பரவாயில்ல, அதை பத்தி கவலைப்படாதீங்க. ஆனா குளிர வச்ச விளக்க மறுபடியும் ஏற்றி வைக்கணும், அப்படியே கொண்டு வச்சிடக்கூடாது. புரியுதுங்களா? ஓகேயா? எல்லாரும் அமைதியா வந்து பிரசாதம் வாங்கி தான் போகணும். விளக்கு பூஜை பண்றது உங்களுடைய நன்மைக்காகவும் உலக நன்மைக்காகவும் எல்லாருடைய நன்மைக்காகவும் பண்றது. பிரசாதம் அன்னதானம் தான் மெயின். அன்னதானம் இல்லாமல் அது வந்து குளிர்ச்சி கிடையாது. ஆனால் எல்லாரும் பிரசாதம் வாங்கிட்டு தான் போகணும். அனைவரும் பிரசாதம் வாங்கிட்டு வீட்டுக்கு போகணும். வீட்டில் போய் விளக்கை ஏற்றி வைக்கணும். புரியுதுங்களா?
ஓம் சக்தி. ஒரு நிமிஷம் நம்ம சொல்றது கொஞ்சம் கவனமா கேளுங்க. இப்போ நம்ம ஆலயத்துல வந்து திருவிளக்கு பூஜை மூணாவது மாசம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. அடுத்த மாசம் வந்து சித்ரா பௌர்ணமி பூஜை வருது. அதனால சித்ரா பௌர்ணமி பூஜைக்கு எல்லாம் உங்களால முடிஞ்சதை பொருள் உதவி எல்லாம் செய்யுங்க. இந்த திருவிளக்கு பூஜைக்கு வந்து திருவிளக்கு பூஜை பக்தர்கள் குழுன்னு ஒருத்தவங்க ஒரு குழு ஏற்பாடு பண்ணி பண்றதுதான் இந்த பூஜை. இதுல பொதுமக்கள் யார் வேணா என்ன வேணா செய்யலாம். அதுல வந்து எந்த ஒரு கட்டுப்பாடு எந்த ஒரு கட்டாயம் கிடையாது. அவங்கவுங்க விருப்பம் தான். பூ வாங்கி கொடுக்கலாம், மாலை வாங்கி கொடுக்கலாம், குங்குமம் வாங்கி கொடுக்கலாம், பிரசாதம் வாங்கி கொடுக்கலாம். அவங்கவுங்க முடிஞ்சதை செய்யலாம், அது கட்டாயம் கிடையாது. அதனால இது முழுக்க முழுக்க குழு, அதாவது பக்தர்கள் குழு செய்யற பூஜை தான் இது. இது ஆலய நிர்வாகத்திலிருந்து எந்த ஒரு காசும் இதுல இடம் பெறல. எல்லாம் பக்தர்கள் குழு ஆலய நிர்வாகத்தோட சப்போர்ட்ல தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா ஆலய நிர்வாகத்திலிருந்து எந்த காசும் நம்ம எடுக்கல. அதனால இந்த பூஜைக்கு நீங்க எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். நீங்க யாரு வேணாலும் என்ன வேணாலும் உதவி செய்யலாம். அதே போல நம்ம கோயில்ல வந்து KUMBABISHEGAM நடந்து முடிஞ்சு எல்லாத்துக்கும் தெரியும், நல்லா சிறப்பாக நடந்துருச்சு. நல்லா எல்லா மக்கள், இந்த பக்தர்கள் மக்கள் உட்பட எல்லாமே நல்லா டொனேஷன் கொடுத்தாங்க, நல்லா சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அன்றைக்கு பொருளாளர் இருந்த திரு கோபால் சார் அவர்கள் வந்து கணக்கு வழக்கெல்லாம் காமிச்சிட்டாங்க. ஆலயத்தில் வந்து மீட்டிங் போட்டு அன்னைக்கு மீட்டிங் வந்தவங்க முன்னிலையில கணக்கு வழக்கெல்லாம் சமர்ப்பிச்சுட்டு அவர் வந்து எனக்கு பதவி போதும், குடும்ப சூழ்நிலை பதவிக்கு போறேன்னு போயிட்டாரு. வேற ஒரு பொருளாளர் வந்திருக்காங்க. ஆனா அன்னைக்கு கணக்கு காமிச்ச பிறகு இப்போ ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க, கணக்கு சரியா காமிக்கல, திருடிட்டாங்க அப்படின்னு அவர் மேல பொய்யான தேவையில்லாம பழி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி கணக்கு வழக்கு பார்க்க விருப்பம் இருக்கவங்க
ஓம் சக்தி தேவி நம. தானியம் தனம் பகுபுத்திர லாபம் சதம்பஸ்தரம் தீர்க்கம் தீர்க்கமாயு ஆயுள் கீர்த்தின் பிரஜாந்தது. ஓம் சக்தி தேவதாய நம. எல்லாரும் அனைவரும் பிரசாதம் வாங்கி கொண்டுதான் போகணும்.
என்ன நீ ஆ அது யோசிச்சிங்களா? சரி, ஓகே.
சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் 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 சக்தி சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 சக்தி ஓம். ஓம்.
வைங்க வைங்க வைங்க, அப்படியே வைங்க.